வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா கோதுமை மாவு, ரவை, தக்காளி போட்டு தோசை தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து ரைஸ் ஃப்ளார் எடுத்துக்கோங்க. அரிசி மாவு இல்லைனாலும் பரவாயில்ல. தக்காளி தோசைக்கு 2 தக்காளி எடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து காரத்துக்கு தேவையான பச்சை மிளகா, வரமிளகா கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு இஞ்சி துண்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்து நான் வந்து கிரைண்ட் பண்ணி இதில் சேர்த்துடணுமா. நம்ம மாவெல்லாம் கலந்துக்கலாம். இது வந்து ஒரு கப்பு வந்து கோதுமை மாவு. நம்ம வந்து கோதுமை ரவை இருந்தால் கூட எடுத்துக்கலாம். அது வந்து நம்ம ஊற வச்சு எடுத்துக்கணும். இது வந்து நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். வந்து ஒரு 1/2 கப்பு, அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து ரைஸ் ஃப்ளார் அரிசி மாவு, 1/2 கப்பு வந்து ரவை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ரைஸ் ஃப்ளார் அரிசி மாவு, ஒரு பிஞ்ச் வந்து பேக்கிங் சோடா வேணுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிட்டுங்க. வாட்டர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கணும். நம்ம கை வச்சு கலக்கலாம். நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து வச்சுக்கோங்க. ஜாரில் காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, அப்புறம் தக்காளி, இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. அரைச்ச தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், தேவையான சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு 10 மினிட்ஸ் வந்து அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா வந்து தோசை இடலாம். நல்லா தொடச்சிட்டு எப்படி வருது பார்க்கலாம். ஆயில் விட்டுருங்க. திருப்பி போட்டுடலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள். கலரே வந்து இப்படி சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். சட்னியோட சர்வ் பண்ணலாம். எந்த சட்னி வேணால் நம்ம சர்வ் பண்ணலாம். தேங்காய் சட்னி, புதினா சட்னி ஏதாவது வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thanks for வாட்சிங். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, புதினா சட்னி சூப்பராக அருமையாக இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.